அம்மா சாப்பிட்டீங்களாம்மா?
இப்ப தான் சாப்பிட்டுட்டு உட்கார்ந்திருக்கேன். நீ வேலைக்கு கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேம்மா. அம்மா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்னப்பா விஷயம் சொல்லு.
அது ஒண்ணும் இல்லம்மா, ஆபீஸ்ல சம்பள பணம் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. எனக்கு இப்ப கொஞ்சம் காசு தேவைப்படுதுமா. நகையெல்லாம் ஏலம் விட போறாங்களாம், கொஞ்சம் வட்டி கட்டணும். உங்ககிட்ட காசு இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன்.
ஏயா என்கிட்ட ஏதியா காசு? நீ கொடுத்தாதே காசு என்கிட்ட இருக்கு. நீ கல்யாணம் முடிச்சதுக்கு பின்னாடி சம்பள பணத்தை என்கிட்டயா கொடுக்குற? உன் பொண்டாட்டி கையில தானே போய் கொடுக்குற. ஒரு 10 ரூபா காசு கூட இந்தாமா செலவுக்கு வச்சுக்கிறோமான்னு சொல்றியா? கிடையாது. புருஷனும் பொண்டாட்டி அப்படியே அமுக்கிக்கிறீங்க. இப்ப வந்து காசு தா என்ன தானே கேட்டுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் என் கையில 10 பைசா இல்ல. நானே பிச்சை எடுக்கிற நிலைமையிலே உட்கார்ந்து கிடக்கேன். ஏதோ என் மக வாரப்ப போறப்ப ஒரு 20-30 ரூபா கையில கொடுப்பா, அதை வச்சுட்டே செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட 10 பைசா கூட இல்லப்பா. போ போய் வேலையை பாரு. உன் பொண்டாட்டிட்ட போய் கேளு. நீ கட்டு கட்டா சம்பாரிச்ச பணத்தை பூரா உன் பொண்டாட்டிட்ட தான் கொடுத்த. உன் பொண்டாட்டி வச்சிருக்காளோ இல்ல அவ பிறந்த வீட்டுல அள்ளி கொடுத்தாளோ போய் கேளு.
அம்மா அவட்டையும் கேட்டேம்மா, அவ குடும்பத்துக்கே செலவழிச்சிட்டேன்னு சொல்றா. சரி விடுமா, வேற யார்ட்டையாவது கேட்டுக்கிறேன்.
சம்பள பணத்துல இருந்து 10 ரூபா தங்கச்சி கறிக்கும் ஆத்தா கறிக்கும் செலவு பண்றது கிடையாது. காசுக்கு மட்டும் வந்துருவேன். என் பெத்த மக மாமியார் வீட்டுல ரொம்ப இம்சையா இருக்குன்னு சொல்லி இங்க வந்தா என்ன ஏதுன்னு வந்து கேட்டானா ஒண்ணும் கேக்குறது இல்ல. அவன் வேலை உண்டு அவன் உண்டுன்னே இருப்பேன். இத்தனை நேரம்லாம் பொண்டாட்டிதான் கண்ணுல தெரியும், காசுக்கு மட்டுமே என்னையும் என் மகளையும் தெரியும். அம்மா மக்களே ராதிகா இப்பதான் எந்திரிச்சியா? வாமா வந்து உட்காரு. ஏட்டி மக்கா ராதிகா டீ குடிச்சியா? ஏம்மா அண்ணி எப்பதாம்மா போட சொல்லிருக்கேன், சூட போட்டு கொண்டு வரேன்னு சொல்லிருக்காங்க. சரி மக்கா ராதிகா, ஏதோ புது மாடல் மாங்காய் மாலை செயின் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீல, அதுக்கு கூட காசு கேட்டீலம்மா. சங்கத்துல இருந்து 50,000 வாங்கி வச்சிருக்கேன், கொண்டு போய் வாங்கிக்க. 50,000 வாங்கிட்டியாம்மா? அதான் நம்ம உன்கிட்ட சொன்ன ஒருவேளை கரெக்டா செஞ்சிருவியே. ஆமாட்டி மக்கா, எனக்கு காசு தரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் விடலையே, எனக்கு ஒத்த வரையில 50,000 வேணும்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த காசு வாங்கினது யாருக்கும் தெரியாது மக்கா, உன் அண்ணிக்கறிக்கு கூட தெரியாது, மறைச்சு வச்சுக்க.
எத்தே, காலையில தானே உங்க மைய ரொம்ப கஷ்டமா இருக்கு, காசு இருந்தா தாங்கன்னு கேட்டாங்க. இல்லேன்னு சாதிச்சிக. இப்ப மட்டும் எங்க இருந்து வந்துச்சு இந்த காசு?
அது அது வந்து இது என் மகளுக்காக சங்கத்துல வாங்கின காசு.
உங்க மையர் 2 நாளா கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்கு, காசு தாமா காசு தாமான்னு உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு அணக்கத்தையும் காட்டாம இப்படி காசு தூக்கி உங்க மக கையில குடுக்கிறீங்களே, ஏன் இப்படி பண்றீங்க?
இங்க பாருட்டி, என்னட்டி என்னையவே மிரட்டுற? அதானே நான் இருக்கிறப்பவே எங்க அம்மாவை இந்த மிரட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க. எங்க அம்மா எனக்கு தான் செய்வாங்க. சின்ராசு சம்பள பணத்தை வாங்கி என் கையிலயா குடுக்கறான்? உன் கையில தானே குடுக்கறான். நீ தானே பக்குவமா வச்சு குடுத்துருக்கனே, என்னமோ என் கையில நீட்டுற மாதிரி குடுக்கலன்னு சொல்லிட்டு அதிகாரமா கேக்குற. எனக்கு என் மக ராதிகா தான் முக்கியம். அவ தான் என் வயசான காலத்துல என்னைய பாப்பா. பொண்டாட்டி வந்த உடனே பெத்த தாயும் தங்கச்சியும் மறந்தவனுக்கு நான் எப்படி காசு வாங்கி கொடுக்க முடியும்? எனக்கு என் மக ராதிகா தான் முக்கியம்.
போட்டி, இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்காம வேலைய போய் பாருப்பா.
மக மகனு மகளையே தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. பாவம் என் வீட்டுக்காரர் இரவும் பகலும் இந்த குடும்பத்துக்காகத்தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு. ஆனா இங்க மதிப்பு இல்லாம இருக்கே, அது அந்த மனுஷனுக்கு புரிய மாட்டேங்குது. நண்பர்களே, என் குடும்பத்துலதான் இப்படி நடக்குதா இல்ல உங்க குடும்பத்திலயும் இப்படித்தான் நடக்குதான்னு சொல்லுங்க நண்பர்களே. என்னால தாங்கவே முடியல. என்னதான் என் வீட்டுக்காரரு அம்மா அம்மா அம்மான்னு உயிரை விட்டாலும் மாமியாருக்கு மகதான் முக்கியமா போச்சு.
ஏன் இவ நடு வீட்ல வாயான்னு திறந்துகிட்டு நின்னுக்கிட்டு இருக்கா? ராதிகா, அம்மாடி ராதிகா, என்னாச்சு? கேட்டி ராதிகா, என்னடி ஆச்சு? எம்மா, நான் என்னத்த சொல்ல? என்னடி ராதிகா, என்ன ஆச்சு? சொன்னா தானே தெரியும். என் வீட்டுக்காரரு இப்பதாம்மா ஃபோன் பண்ணாரு. அப்படியாட்டி, மறுபடியும் இங்க வர சொல்ல வேண்டியதானே? அட போம்மா, என்னையத்தே அவங்க வீட்டுக்கு வர சொல்றாங்கம்மா. எதுக்கு? உன் மாமியார் என்ன இழுத்துக்கிட்டா கிடக்குறா? என் மாமியார் கல்லு மாதிரிதாம்மா இருக்கு. என் நாத்தனாரும் நாத்தனாரோட வீட்டுக்காரரும் பஸ் ஏறிட்டாங்களாமா, இன்னும் அரை மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துருவாங்களாம். ஏய் அப்பா, உன் நாத்தனார்காரி ஒரு இடத்துல ஒழுங்கா இருக்க மாட்டாளா? ஆனா ஊனானா அம்மா வீட்டுக்கு ஓடோடி வந்துறாளே. இப்ப நான் என்ன செய்யட்டுமா? என் வீட்டுக்காரர் வேற வா வா சொல்லிக்கிட்டே இருக்காரு. அடியே, இந்த வீட்டுக்கு வந்து முழுசா 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ளயும் வா வா வான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு உன் வீட்டுக்காரரு. இப்பதானே உன் மாமியாரோட சண்டை போட்டுட்டு வந்திருக்க, கொஞ்ச நாள் ஆகட்டும், இங்கேயே இரு. அம்மா, என் மாமியாரோட சண்டை போட்டுட்டு வந்தேன்ல, என் மாமியார் அவ மகக்காரிக்கு போனை போட்டு வா வான்னு சொல்லியிருப்பா போல இருக்கு, அதான் வந்துகிட்டு இருக்காளாமா. வரட்டுமுடி வரட்டும், உன் நாத்தனார் கறி வந்து தங்கி இருந்து நல்லா சாப்பிட்டு கிப்பிட்டு போக வேண்டியதே. நீ எதுக்கு பயப்படுற? இருட்டி. அட போம்மா, என் மாமியாரு 100 பவன் நகை வச்சிருக்கு. என் நாத்தனார்காரி பேசி பேசி ஒவ்வொன்னா கறந்துட்டு போயிருவாமா. நான் இருந்தாத்தான் என் மாமியாரு ஒன்னும் கொடுக்காது, இல்லைன்னா கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டே இருக்கும். உன் மாமியாரு 100 பவன் நகை வச்சிருக்காளா? நானே 50 பவன் தான் வச்சிருக்கேன். அப்ப நான் ராதிகா சீக்கிரமா கிளம்பி உன் மாமியார் வீட்டுக்கு போட்டி. அம்மா, என் வாழ்க்கைய பாத்தியாமா, அங்கிட்டும் போக முடியாம இங்கிட்டும் போக முடியாம அல்லாடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தேன் சொல்றேன், சீக்கிரமா சொத்தை பிரிச்சு கொடுத்தீன்னா நான் பாட்டுக்கு தனியா வீடு கட்டி சந்தோஷமா வாழுவேன். ஏட்டி, நீ இந்த வீட்டு பிறந்த மகட்டி, உனக்கு சொத்து கொடுக்காம நாங்க இருப்போமா? அதெல்லாம் கண்டிப்பா சொத்து இருக்கும்டி. போய் ஃபர்ஸ்ட் உன் மாமியார் விட்டு நகையெல்லாம் கைப்பற்ற வேலையை பாரு. எம்மா, என் மாமியார் வீட்டு நகையை எப்படி நான் வாங்கணும்னு எனக்கு தெரியுமா? ஆனா இந்த வீட்டுல உள்ள பங்கையும் ஒன்னுட்டுல உள்ள நகை பங்கையும் எனக்கு கொடுக்க மறந்துடாதம்மா.
அன்னிக்காரி சரியான ஆளா இருக்கா, பேசி பேசி எல்லாத்தையும் வாங்கிருவாமா. ஏட்டி அண்ணியாவது நொன்னியாவது எனக்கு மக தாண்டி ஃபர்ஸ்ட், அப்புறம் தாண்டி நெக்ஸ்ட். எம்மா உன்னை தம்ம முழுமையா நம்பி இருக்கேன், என்னைய கை விட்டுறாதம்மா. சரிடி, கையெல்லாம் விட மாட்டேன், சீக்கிரமா கிளம்பு. உன் நாத்தனார் கறி வந்து தொலைய போறா. சீக்கிரமா நான் போய் உன்னோட பேக்ல உள்ள துணிமணியில அள்ளி வச்சுட்டு வரேன், கிளம்பி ரெடியா இரு. ஆ சரிம்மா. அண்ணி மீன் குழம்பு சூப்பரா ருசியா வச்சிருந்தாங்க. ஒரு தூக்குச்சட்டியில அப்படியே ஊத்திட்டாமா, நான் நாளைக்கு வரைய வச்சு வச்சு சாப்பிடுவேன். அப்புறம் அண்ணி காலையிலேயே மாவு அரைச்சு நிறைய பிரிட்ஜுக்குள்ள வச்சிருக்காங்கம்மா, அந்த மாவையும் எடுத்தா. கோதுமை மாவு அரிசி மாவு எல்லாத்தையும் கொட்டிட்டாமா. சரிடி, நான் போய் எடுத்துட்டு வாரேன். சீ, மாமியார் வீட்டுக்கு போறதுனால எரிச்சலா இருக்கு. அங்க போனா என் மாமியாரும் நாத்தனாரும் வேலை சொல்லியே கொள்ளுவாங்க, வேலைக்காரி மாதிரில ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனா எங்க அம்மா வீட்டுல சோபால படுத்துக்கிட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்கலாம், நினைச்ச நேரம் சாப்பிடலாம், பிடிச்சதை அண்ணிட்ட கேட்கலாம். நல்ல 2 மாசம் இருந்து உடம்ப தேத்திட்டு போலான்னு பார்த்தா எங்க என் நாத்தனார்காரி எனக்கு வில்லியாட்ட வந்துட்டாளே. இந்தாட்டி ராதிகா, நீ கேட்ட எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன், போ. அம்மா நீ போ போன்னு சொல்ற, ஆனா எனக்கு இங்க இருந்து போகவே மனசு இல்லம்மா. ஏட்டி இப்ப போயிட்டு உன் நாத்தனார்காரி ஊருக்கு போனோம்னா உடனே இங்க வந்துருட்டி. சரிம்மா. அம்மா மாவு, அரிசி மாவு, குழம்பு, மிளகா பொடி எல்லாம் எடுத்து வச்சியாம்மா? எல்லாம் நிறைய நிறைய கொட்டி கட்ட பைக்கில வச்சிருக்கேன் மக்களே. எங்களுக்கு கூட இல்ல, இனிமேதான் வாங்கி நாங்க எல்லாம் செஞ்சுக்கிறேன்னு. நீ கொண்டு போய் வச்சுக்க. ஆ சரிம்மா. அம்மா அன்னைக்கு தானே சொன்ன அண்ணி புதுசா சேலையும் சுடிதாரும் எடுத்திருக்காங்கன்னு, அதை எடுக்க மறந்துட்டேன் பாத்தியா? ஏட்டி கட்ட பைக்கில வைக்க இடம் இல்லட்டி, அடுத்தாப்புல வருவீல, அப்ப வந்து எடுத்துக்கட்டி. இப்படியே மச மச மசம் நிக்காத, சீக்கிரமா கிளம்பு. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். சரி மக்களே, பார்த்து சூதானமா நடந்துக்க. உன் மாமியார் வீட்டு நகை உன் கைக்கு வந்தாகணும், சரியா? ஆ சரிம்மா. ஏட்டி சின்ன பொண்ணு, போன மாசமே பிள்ளைகளுக்கெல்லாம் பீஸ் கட்டணும், எனக்கு 50,000 வேணும்டின்னு சொல்லி தானடி வச்சேன். நீ என்னமோ எனக்கு கொடுக்காம அந்த கீதாவுக்கு காசு எடுத்து கொடுத்து வச்சிருக்க. அந்த கீதா போன தாட்டி வாங்கின காசையே இன்னும் ஒழுங்கா கட்டல. நான் ஒழுங்கா கட்டியும் எனக்கு கொடுக்காம அவளுக்கு ஏண்டி கொடுத்த?
அக்கா நானும் கொடுக்க மாட்டேன் சொன்னேன். அவங்க மாமியாக்கு ஏதோ ஆபரேஷன் பண்ணணுமா, அர்ஜென்டா காசு வேணும்னு கேட்டாக்கா.
ஏட்டி அர்ஜென்டோ கொர்ஜென்டோ, நான் 50,000 கேட்டிருக்கேன்ல, எல்லா காசையும் கட்டி முடிச்சிட்டு தானே கேட்டேன். நான் என்னமோ வெட்டி செலவு பண்றதுக்காக கேக்குற மாதிரி நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. புள்ளைகளோட படிப்படி, படிப்பு செலவுக்கு தானே கேட்டேன்.
ஏக்கா கோவப்படாதக்கா, அடுத்த மாசம் கண்டிப்பா 50,000 என்னக்கா 1 லட்சம் கூட வாங்கிக்க.
அடுத்த மாசம் எனக்கு எதுக்குடி? எனக்கு இந்த மாசமே தேவைப்படுது. இந்த மாசம் கேட்டா நீ என்ன அடுத்த மாசம் தருவியா? நீ ஆளு பார்த்து தாண்டி நடிக்கிற.
ஏக்கா என்னக்கா இப்படி பேசுற? உயிர் ஊசலாடுதுன்னு சொல்லவும் தானக்கா கீதாவுக்கு காசு கொடுத்தேன். நம்ம சங்கத்துல காசை வாங்கிட்டு ஒழுங்காவும் கட்ட மாட்டாளுக, கட்டுனாலாவது உனக்கு கொடுக்கலாம்.
ஏட்டி அதை பத்திலாம் எனக்கு தெரியாது டி. நான் வாங்கின காசை ஒழுங்கா தானே கட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கொடுக்காம உனக்கு அந்த கீதா தான் பெருசா போச்சு. ஆனா உனானா அக்கா கொக்கான்னு வருவீல, நானும் பாத்துக்கிறேன் டி.
ஐயையோ, நம்மளும் சங்கத்துல 30,000 வாங்கி ஒழுங்கா கட்டாம தானே இருக்கோம். ஒருவேளை சின்ன பொண்ணு நம்மளத்தையே மாட்டி விடுறாளா? ஒரு அர்ஜென்ட்டுக்கு காசு வாங்கிக்கலாம்னா சங்கத்துல சேர்ந்து இருக்கிறது. அர்ஜென்ட்டுக்கு காசு கிடைக்காததுக்கு எதுக்கு இந்த சங்கத்துல நான் சேர்ந்து என்ன பயனு?
ஏக்கா ஏக்கா கோவப்படாதக்கா, உனக்கு அடுத்த மாசம் ஆன உன்னைய 1,00,000 ரூபா தாரேன்க்கா, தாராளமா செலவு பண்ணிக்க.
அடியே, எப்பா பார்த்தாலும் அடுத்த மாசம் 1 லட்சம், அடுத்த மாசம் 1 லட்சம் சொல்லிக்கிட்டே இருக்கியே. நான் போய் ஸ்கூல்ல சொல்ல முடியுமா அடுத்த மாசம் 1 லட்சம் ரூபாய் வாங்கி தரேன் கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்ல முடியுமாடி? என் பிள்ளைகளுக்கு அடுத்த வாரம் ஃபீஸ் கட்டணும், எனக்கு இப்போதைக்கு 50,000 தேவைப்படுதுடி.
ஏக்கா கவலைப்படாம இருக்கா, நானும் நீனும் சரோஜாக்கா வீட்டுல போய் கேட்டு பாப்போம். சரோஜாக்கா வட்டிக்கு தானே விடுது, உனக்குன்னு கேட்டா குடுக்குங்கக்கா.
அதுக்கு எதுக்குடி நீ வர? நான் போய் கேட்டாலே சரோஜாக்கா வட்டிக்கு கொடுக்குமே. சரி வச்சு தொலை, நான் சரோஜா கிட்டயே கேட்டு பாக்குறேன். என்ன ராணியக்கா காசு இல்லைன்னு சொல்றாளாக்கு? ஆமாட்டி வசந்தி, போன மாசமே சொல்லி வச்சேன் தாரேன் தாரேன்னு சொல்லிட்டு இப்ப கடைசியில இல்லைன்னு சொல்லி ஏமாத்துறாடி. ஏதோ கீதா மாமியாருக்கு உடம்பு சரியில்லையா, அதான் அவளுக்கு காசை எடுத்து கொடுத்து புட்டா. இந்த சின்ன பொண்ணு எப்பயுமே இப்படிதான்க்கா, தாரேன் தாரேன்னு சொல்லிட்டு கடைசியில ஏமாத்திடுவா. இப்ப புள்ளைகளுக்கு பீசு கட்டுறதுக்கு என்னக்கா செய்ய போற? வேற என்ன செய்யறது, வட்டிக்கிட்டே சரோஜா கிட்ட காசு வாங்கணும்.